Hello friends, welcome to Maha Tips channel. grt பார்த்தீங்கன்னா நேற்று வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர்னால் கோல்டுக்கு, சில்வருக்கு, டைமண்டுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. பொன் புத்தாண்டு ஆஃபருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். grt வந்து தமிழ் புத்தாண்டு ஆஃபர் வந்து நேற்றே போட்டுட்டாங்க. என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா, நம்ம கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணணும்னா கிராமுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க கிராமுக்கு. நெக்ஸ்ட் ஆஃபர் என்னென்னா jewellery exchange offer. Old jewellery நம்ம ஏதாவது வச்சுருந்தோம்னா அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க ஒரு கிராமுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பத்து கிராம் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம்னா ஒரு ஒரு கிராமுக்கு நமக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைமண்டில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. On diamond and uncut diamond வேல்யூவில் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சில்வரில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா, சில்வர் ஆர்டிகல்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா அதில் வந்து மேக்கிங் சார்ஜஸில் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க மேக்கிங் சார்ஜஸில். இந்த ஆஃபர் வந்து எங்கே அப்ளிகபிள் ஆகும்னா தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் சொல்லியிருக்காங்க. கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து கிராமுக்கு லெஸ் பண்ணுறாங்க. கோல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. கோல்டில் இந்த ரெண்டு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. கோல்டு காயினுக்கு எந்த ஆஃபருமே வந்து இப்போ வரைக்கும் மென்ஷன் பண்ணல. ஏதாவது ஆஃபர் போட்டாங்கன்னா நான் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த ஆஃபரெல்லாம் தான் வந்து grt வந்து தமிழ் புத்தாண்டுக்கு போட்டிருக்காங்க. நம்ம சேனலில் வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.